ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சிம்பிளாக டேஸ்ட்டாக சப்பாத்தி சைட் டிஷ் பார்க்கலாம். எண்ணெய் விட்டுக்கிட்டு சீரகம் வந்து தாளிப்பில் போட்டுக்கலாம். நான் வந்து காளான், பச்சை குடை மிளகாய், அப்புறம் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன காயெல்லாம் பிடிக்குமோ சேர்த்துக்கோங்க. 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். தாளிப்பில் பார்த்தீங்கன்னா இஞ்சியும் பூண்டும் வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது லைட்டாக நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து வெங்காயமும் வந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மசிகிற அளவுக்கு வந்து வேக விட்டுருங்க. தேவையான அளவு உப்பும் ஒரு சிட்டிகை மஞ்சளும் வந்து சேர்த்து, உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வெந்துடும், அதனால் இப்போயே சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வந்து உப்பும் சேர்த்துட்டு நீங்கள் கிரேவிக்கு தேவையான உப்பு இப்போயே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து 2.5 டீஸ்பூன் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் வந்து 1 டீஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா வந்து 3/4 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து நான் டிமார்ட்டில் கரம் மசாலாவோட பொருளெல்லாம் வச்சுருக்காங்க. நான் அதை வாங்கி அப்படியே அரைச்சி வச்சுக்கிட்டேன். ஸோ அது நல்லா ஹெவியாக இருக்கும், அதனால் கம்மியாக சேர்த்தாலே போதும். உங்கள்கிட்ட கடையில் வாங்குற கரம் மசாலாவாக இருந்தால் நீங்கள் 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அப்படியே காயெல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வந்து நான் ஒரு சொம்பு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். கிட்டத்தட்ட அது 300 ml தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கிரேவியாக வேணும், கிட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியோட அளவு வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு ஊற வச்சு அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்ல பேஸ்ட்டாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிட்டியாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கொதிக்கும் பொழுது மறக்காமல் கஸ்தூரி மேத்தி சேருங்க, அப்போ இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா கொதித்து எனக்கு கொஞ்சம் வத்துனதுக்கப்புறம் நான் வந்து மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து முந்திரி பேஸ்ட் வந்து சேர்க்கல, எனக்கு லைட்டாக இருந்தால் போதும். இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய வீடியோஸ் இருக்குது, பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.